இப்ப நாம ஒன்னொன்னா பார்ப்போம். இப்ப முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஒரு செட் ஆஃப் நேர்கோடுகள் தான். நேர்கோடுகளை பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இந்த இதை கவனிங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்படி போட்டிருக்கு. இதை அவங்க என்லார்ஜ் பண்ணி போட்டிருக்கேன் புரியணுங்கிறதுக்காக. ஸ்ட்ரோக்ஸுடைய நீளம் 1/6 ஆஃப் அன் இன்ச் தான். ஸோ இப்படி டவுன்வர்ட் எழுதியிருக்கேன். இதனோட டிகிரி 30 டிகிரி. சிலதை இப்படி எழுதலாம். அப்ப அதனோட டிகிரி 90 டிகிரிஸ். தென் இது நேரா செங்குத்து கோடுன்னு சொல்லுவோமா, செங்குத்து கோடுல இருந்து 30 டிகிரி சாஞ்சு எழுதுறது இப்படி. அப்படி சில ஸ்ட்ரோக்ஸ் எழுதணும். அதுக்கப்புறமா இங்க இருந்து சிலது அப்வர்ட் டைரக்ஷன், அதுவும் 30 டிகிரி. இது சில கோடுகள் இப்படி எழுதுவோம். தென் இப்படி சிலது எழுதுவோம், அதாவது படுக்கை கோடு. ஸோ இந்த ஃபார்மேட்ல நம்ம எல்லா ஸ்ட்ரோக்ஸையும் இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்ன, இப்புங்கிற மெய்யெழுத்து. இது எப்படி போடணும்? ஸோ மேலேந்து கீழே இப்படி போடணும். மெல்லிய நேர் கீழ்கோடு அப்படின்னா என்ன? லைட்டா போடுறோம், ஸ்ட்ரெயிட்டா போடுறோம், டவுன்வர்ட்ல போடுறோம். ஸோ மெல்லிய நேர் கீழ்கோடு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நோட்ல எழுதும்போது ஒரு தடவை எழுதும் போதே கரெக்டா எழுதணும். கையை இழுக்கக்கூடாது, பாதி எழுதி ஜாயின் பண்றதுலாம் கூடாது. லைன் கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ரெண்டு கோட்டினுடைய நடுவுல ஆரம்பிச்சா அந்த கோட்டோட முடியணும். ஸோ இப்படி எழுதின பிறகு பக்கத்திலேயே இப்ப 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 இப் இப் இப்படி சொல்லிக்கிட்டே எழுதணும். அடுத்தது இப்ப பார்த்தோம். அப்ப அதை அழுத்தி சொன்னா என்னன்னு சொல்லுவோம்? இப்பு. சோ இப்ப இங்க பாருங்க, இப்புங்கிறது அந்த இப்பையே அழுத்தி அதே கீழ் நோக்கி தான் போடுறோம். அதே ஆங்கிள் 30 டிகிரி தான். ஆனா இந்த இப்புக்கும் இப்புக்கும் வித்தியாசம் காமிக்கிறதுனால தமிழ் சுருக்கெழுத்துல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த இப்புக்கு கீழே ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. ஸோ புள்ளி வச்சுட்டா இதை அழுத்தி படிக்கிறோம், புள்ளி இல்லையா லைட்டா படிக்கிறோம். ஸோ இது அழுந்திய நேர் கீழ்கோடு. ஒரே ஒரு டிஃபரன்ஸ், அது மெல்லிய நேர் கீழ்கோடு, இது அழுந்திய நேர் கீழ்கோடு. அப்ப இது எழுதும் போதும் ஒரு தடவை எழுதும் போதே அழுத்தி எழுதிடணும். சரியா வரலன்னு மேல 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 எழுதக்கூடாது. ஸோ ஒரு தடவை இப்படி எழுதும் போதே கை திக்கா எழுதணும். இப் இப். கீழே புள்ளி வச்சுட்டே எழுதலாம். அப்ப அழுத்தி எழுதுறோம் அர்த்தம். இப் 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 இப்படி சொல்லிட்டே எழுதணும். இப்போ இப். அடுத்தது இட்டு. இது எப்படி போடணும்? செங்குத்து கோடு 90 டிகிரிஸ் கீழ்கோடு தான், மெல்லிய நேர் கீழ்கோடு. இதுவும் அப்படிதான். ஒரு தடவை எழுதும்போதே கரெக்டா எழுதிடணும். இட்டு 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 இட்டு. அதே அழுத்தி போடணும். அழுத்தி போட்டோம்னா இட்டு. அப்ப கீழே புள்ளி வச்சுப்போம். அதே 90 டிகிரிஸ் தான். ஸோ இட்டு இட்டு. ஒரு லைன் எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 seconds ஆகும். கொஞ்சம் பொறுமையாக தான் எழுதணும். அவசரப்பட்டு எழுதணும்னா ஷேப் வராது. ஸோ இப்போ பொறுமையா எழுதினாதான் பின்னாடி ஸ்பீடு எழுதும் போது ஷேப் மாறாம வரும். இட்டு. அடுத்து இப்போ செங்குத்து கோடுலேருந்து 30 டிகிரி சாய்ச்சி எழுத போறோம். அது மாதிரி சாய்ச்சி எழுதினா அதுக்கு சவுண்டு இச்ச. அது என்ன இச்ச? நம்ம இச்சுன்னு தானே பார்த்துருக்கோம் மெய் எழுத்துனா. இச்சுங்கிறது சில இடத்துல இச்சு பிளஸ் அ சான்னு சொல்லலாம், சான்னு சொல்லலாம். சரஸ்வதிங்கோ சரஸ்வதி சொல்ல மாட்டோம். அப்ப ச சவுண்டு கொடுக்கும். இது எரிச்சல், பாய்ச்சல், காய்ச்சல், மேய்ச்சல் அப்படிலாம் வரும்போது இச்ச சவுண்டு. ஸோ அதனால அந்த சவுண்டுக்கு தான் இந்த ஸ்லோ. அதனால இதை இச்சன்னு சொல்றோம். மெல்லிய நேர் கீழ்கோடு. ஸோ 30 டிகிரிஸ் வெர்டிக்கல் லைன் செங்குத்து கோடு எழுதும்போது இச்ச அப்படின்னு எழுதும். இச்ச. அடுத்து அதே அழுத்தி போடுறோம். வடமொழி எழுத்து இஜ்ஜு. அராஜக, நிஜம், போஜனம் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது இஜ்ஜு. ஸோ திக் பண்ணி போடுறோம். டவுன் அழுந்திய நேர் கீழ்கோடு. இஜ்ஜு வேற ஈ வேற, கவனிச்சு எழுதணும் லெட்டரை. இஜ்ஜு இஜ்ஜு இப்படி சொல்லிட்டே எழுதணும். இஜ்ஜு.
நெக்ஸ்ட் இக்கு. இது வரைக்கும் கீழ்கோடா பார்த்துட்டு வந்தோம். இப்ப படுக்கை கோடு இப்படி போடுறோம். இப்படி போட்டா இக்கு. இது போடும்போது அந்த லென்த்தை குட்டி ஆகிற சான்சஸ் இருக்கு. இப்படி கை குட்டி ஆயிடும். அது மாதிரி எழுதாதீங்க, கவனிச்சு அந்த லென்த்தை மெயின்டைன் பண்ணுங்க. இப்படி எழுதினா இக்கு மெல்லிய நேர் படுக்கை கோடு. சோ இப்படி எழுதினா இக்கு இக்கு. அதே அழுத்தி போட்டோம்னா கீழே புள்ளி வச்சுக்கணும். இக்கு கட்டம் வேற கடம் வேற. ஸோ அதனால இங்க புள்ளி வச்சுக்கணும். அதேதான் ஸ்ட்ரோக் அழுத்தி போடும். அழுந்திய நேர் படுக்கை கோடு இக்கு இக்கு. அடுத்தது இந்த இக்கு இகு அதே மாதிரிதான் போட போறோம். ஆனால் இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கொக்கி சேர்க்க போறோம். இந்த இக்கு தான் லைட்டு தான், அதாவது மெல்லிய கோடு தான், அழுந்திய கோடு இல்லை. இப்ப இந்த கொக்கியை விட்டுட்டு பாத்தீங்கன்னா இக்கு தான். அப்ப இது எப்படி எழுதுவோம்னா, இங்கே இந்த அதுதான் டைரக்ஷன் காமிச்சிருக்கேன் பாருங்க. இங்கேருந்து ஆரம்பிச்சு பெரிய கொக்கி போட்டு போடணும். சின்ன கொக்கி ஆயிடுச்சுன்னா அது வேற சவுண்டு பின்னாடி படிக்க போறோம். ஸோ இது பெரிய கொக்கி. தமிழ் சுருக்கெழுத்துக்கே உள்ள ஒரு கோடு தான் இது. இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட்ல வராது, வேற சவுண்ட் வரும். வேற தமிழ்ல இழு, அதுக்காக இதை யூஸ் பண்றோம் இழு. ஸோ மெல்லிய நேர் படுக்கை கோடு. இப்படி தூக்க ஆரம்பிச்சுட்டு இப்படி போடணும். இது ஸ்ட்ரைட்டா தான் வரும். இழு இழு இழு. ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த போர்ஷனை வச்சு ஃபுல்லா படிச்சிட்டோம். இந்த டயக்ராம்ல இருக்கக்கூடிய 30 degrees, then 90 degrees, vertical லேந்து again 30 degrees, then horizontal லேந்து 30 degrees, then horizontal. இதை வச்சு ஃபுல்லா பார்த்தாச்சு.
இப்ப நாம சில செட் ஆஃப் ஸ்ட்ரோக்ஸ் பார்த்திருக்கோம். இப் அது இங்கிலீஷ்ல பி, இப் அதை மென்ஷன் பண்றதுக்கு கீழே ஒரு டாட் கொடுத்துருக்கு, அழுத்தி சொல்றோம். சோ அது இங்கிலீஷ்ல பி. It இங்கிலீஷ்ல டி, it இங்கிலீஷ்ல டி, இச்ச இங்கிலீஷ்ல சே, இஜ் இங்கிலீஷ்ல ஜே, இக் இங்கிலீஷ்ல கே, இக் இங்கிலீஷ்ல கே, இழ. இந்த ஸ்ட்ரோக்கு இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட்ல கிடையாது. ஸோ அத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு தான் சைட்ல கொடுத்துருக்கு ZHன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த ஒரு செட் ஆஃப் ஸ்ட்ரோக்ஸை உங்க நோட் புக்ல ஒரு பேஜ்ல ஒரு ஹாஃப் ஷீட் வரைக்கும் ஸ்ட்ரோக்கா எழுதி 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 பிராக்டிஸ் பண்ணிடணும். அதுக்கு அடுத்த செட் ஆஃப் ஸ்ட்ரோக்ஸை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.